சென்னை வடபழனி வடபழனி முருகன் கோயில் தெரு, ஆண்டவர் கோயில் தெரு. இங்கே வந்து பேங்க் ஆஃப் பரோடா, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய வடபழனி சித்தர் பரஞ்சோதி பாபா தவம் செய்த தவ அறை இருக்குது. இங்கே எல்லா சித்தர்களுடைய குரு பூஜை தகவலும் இங்கே ஒட்டி வைப்பாங்க. அருள்வெளி சித்தர், வெங்கட்ராம சுவாமிகள், கனகபட்டி சுவாமி, சாக்கடை சித்தர்.
பரஞ்சோதி பாபா சர்வ மங்கள திருவடி போற்றி. வடபழனி பரஞ்சோதி பாபா சர்வ மங்கள திருவடி போற்றி. ஐயா, இயற்கை பிரச்சனை இருந்து மக்களை காப்பாத்துறீங்க, மிக நன்றி. உங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் போய் சேரணும். எல்லா மக்களும் மேன்மை அடைய வேண்டும், பேரானந்தம் பெருநிலை பெற வேண்டும். பரஞ்சோதி பாபா பால்நல்லூரில் அமர்ந்தருளிய சர்க்குருவே போற்றி. வடபழனியில் வாழ்ந்தருளது இந்த தவாரை தான். இதுல இருந்து பரஞ்சோதி பாபா சமநிலை இருந்தது பால்நல்லூரில். அது வந்து நம்ம வெள்ளக்கோட்டை முருகன் கோயிலுக்கு அருகில் முன்ப முன் முன்பகுதியில் இருக்கிறது. அதனால் எல்லாரும் போய் தரிசனம் பண்ணுங்க பாபாவை, பரஞ்சோதி பாபாவை. அதுக்கு எக்ஸாம்பிள் பாபாவுடைய லொக்கேஷன் வந்து Yamaha Nissan company, Vallam bus stand, Palnallur Baba அமர்ந்தருளியது. அனைவரும் தரிசிங்க, அனைவரும் இன்பற்று வாழ்க. வாழ்க பரஞ்சோதி பாபாவுடன் சத்குருவே போற்றி. ஐயாவுடைய சமாதி ஸ்ரீபெரும்புதூர்ல பால்நல்லூர்ல இருக்கு. எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணுங்க. எல்லாரும் வாழ்க்கையில மேலும் மேலும் முயற்சி, அவருடைய பாபாவுடைய ஆசீர்வாதத்தால் எல்லாரும் வெற்றி அடைஞ்சு ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் நல்லறமாக வாழ்வதற்கும் இல்லறமாக வாழ்வதற்கும் அவர் வழிவகுப்பார். என்றும் அவர் ஆசீர்வாதம் எல்லா டிவோட்டிஸ்க்கும் எல்லோருக்கும் கிடைக்கும். வரும் ஜென்ரேஷனுக்கும் எல்லா நாட்டுக்கும் ப- பரஞ்சோதி பாபா தான் ஆசீர்வாதம் பண்ணுவார். அவ்வளவு யாருக்கும் எதுவும் கவலை வேணாம், எதுக்கும் கலங்க வேண்டாம். வடபழனி பரஞ்சோதி பாபா சர்வமங்கல திருவடின்னு சொன்னாலே போதும், நம்மளுக்கு மறுபடியும் வாழ்க்கையில ஒரு படி முன்னாடி போகிறதுக்கான வாய்ப்புகள் வகுப்பார், தொகுத்து கொடுப்பார். சத்குருவே பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி. நன்றிங்க ஐயா பரஞ்சோதி பாபா.
அருள்மிகு வடபழனி பரஞ்சோதி பாபா தவம் செய்த கருவறையில் இயற்கை புயல் மழையினால் மக்கள் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும்னு எல்லாரும் வேண்டிக்கிட்டோம்.
அதனால தெரியாது, வேற மாதிரி கூப்பிடுறாங்க, அதனால ஓடிச்சு பாருங்க.
இன்று ப- பரஞ்சோதி பாபாவுக்கு நன்றி தெரிவித்து பிரார்த்தனை செய்கிறோம். சாமிகள் ஜீவசமாதி ஸ்ரீபெரும்புத்தூர் வல்லக்கோட்டை வழியில் வல்லம் அருகே பால்நல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ளது.